வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் துடியலூர் சாலை, மேட்டுப்பாளையம் செல்கின்ற வழி, எமரால்டு ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி அருகிலேயே, அதாவது மெயின் ரோட்டிலிருந்து 50 மீட்டர் மிக அருகில் 1 ஏக்கர் சிறிது கூடுதலாக வந்துள்ளது. இதன் மிக சிறப்பு என்னவென்றால், இண்டஸ்ட்ரியல் லேண்டாகவோ பயன்படுத்திக் கொள்ளலாம் அல்லது பிளாட்டாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த இடத்திலிருந்து துடியலூர் 3 கிலோமீட்டர், V.G hospital 4 kilometre. மக்களே, இந்த இடம் வடக்கு பார்த்தது, 30 அடி சாலையில் அமைந்துள்ளது. அங்கு ஒரு சென்டின் விலை நாங்கள் விசாரிக்கும் பொழுது 20 லட்சம் சொல்கின்றார்கள். ஆனால் உடனடி கிரயத்திற்காக இவர்கள் சொல்வது 10.5 லட்சம் மட்டுமே. வாருங்கள், பாருங்கள், உங்களுக்கு ஏற்றபடி இதை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.